சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட MVM strong கட்டு பெருங்காயம்.
வணக்கம், இது மின்னம்பலம். நான் விஷால் பொலிவர். தமிழ்நாட்டினுடைய ஐடி மினிஸ்டர் palanivel thiagarajan அவர்கள் இந்தியாவினுடைய ஒரு முன்னணி நாளிதழான இந்தியன் எக்ஸ்பிரஸுக்கு ஒரு கட்டுரை எழுதியிருக்காரு. அந்த கட்டுரையும் பார்த்தீங்கன்னா காலம் அப்படின்ற ஒரு இடத்துல தான் அவர் எழுதியிருக்காரு. பொதுவாக வட இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்த காலம் அப்படின்றது வந்து ரொம்பவே ஒரு முக்கியமான பகுதியாக பார்க்கப்படும். வட இந்தியா முழுவதுமே இந்த காலம் பகுதியை வந்து அதிக அளவுக்கு வந்து படிக்கிறதா இருக்கட்டும், இது தொடர்பான விவாதிக்கிறதா இருக்கட்டும், இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும். அந்த அடிப்படையில் இந்த கட்டுரையினுடைய ஒரு நோக்கமாக இருப்பது என்னன்னா, கடந்த ஏப்ரல் 8ஆம் தேதி அன்னைக்கு இந்தியாவிலேயே ஒரு மிகப்பெரிய லேண்ட்மார்க் ஜட்ஜ்மெண்ட்டான ஆளுநர் RN ரவிக்கு எதிராக தொடுக்கப்பட்ட தமிழ்நாடு அரசினுடைய இந்த வழக்கு தொடர்பாக பல்வேறு விதமான விவாதங்கள் வந்து வட இந்தியா முழுவதும் இந்தியா முழுவதுமே பார்த்தீங்கன்னா ஒரு பேசு பொருளாக இருக்கு. இது தொடர்பாக பல்வேறு விதமான கட்டுரைகளும் வந்து வெளியாகியிருக்கு. அந்த அடிப்படையில் தமிழ்நாட்டு தரப்புல இருந்து சொல்லப்படக்கூடிய நியாயங்கள் என்ன அப்படின்றதையும் வந்து இந்த கட்டுரையில வந்து பிடிஆர் அவர்கள் ரொம்பவே வந்து தெளிவாக சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம உச்சநீதிமன்றத்தினுடைய இந்த தீர்ப்பை வந்து விமர்சிக்கும் விதமாக துணை குடியரசுத் தலைவர் jagdeepdhankhar அவர்கள் ஒரு கருத்தையும் வந்து சமீபத்தில் தெரிவிச்சிருந்தார். அதற்குமே வந்து பார்த்தீங்கன்னா பிடிஆர் அவர்கள் இதுல ரொம்பவே ஒரு தெள்ள தெளிவான ஒரு பதிலையும் சொல்லியிருக்காரு. பிடிஆர் அவர்களினுடைய இந்த கட்டுரையினுடைய சாராம்சம் என்ன, இந்த காணொலியில நம்ம தெளிவாக பார்க்கலாம்.
GRC jewellers Kanchipuram. வாருங்கள், சேமியுங்கள். வாடிக்கையாளர் அனைவருக்கும் இனிய அக்ஷய திருதியை நல்வாழ்த்துக்கள்.
பிடிஆர் அவர்களுடைய இந்த தலைப்பினுடைய கட்டுரையாக என்ன இருக்குன்னா, with verdict on Governor RN Ravi, Supreme Court gives Indian state and India a victory அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காரு. அதாவது ஆளுநர் RN ரவியின் மீதான இந்த தீர்ப்பானது பார்த்தீங்கன்னா இந்தியாவினுடைய மாநிலங்களுக்கு மட்டுமில்லாம இந்தியாவுக்குமே ஒரு மிகப்பெரிய வெற்றியை வந்து உச்சநீதிமன்றம் கொடுத்திருக்கு அப்படின்றது தான் இந்த தலைப்பினுடைய அர்த்தமாக இருக்கு. ஏப்ரல் 8ஆம் தேதி வழங்கி இருக்கக்கூடிய இந்த தீர்ப்பானது வந்து இந்தியாவினுடைய கூட்டாட்சியை வலுப்படுத்தக்கூடிய ஒரு விஷயமாகவும் இருக்கு. அது மட்டும் இல்லாம யூனியன் ஆஃப் ஸ்டேட் அப்படின்ற அந்த வாக்கியத்திற்கு வலு சேர்க்கும் விதமாகவும் இந்த தீர்ப்பு அமைஞ்சிருக்கு அப்படின்றதையும் வந்து பிடிஆர் அவர்கள் இதுல குறிப்பிடுறாரு. இந்த கட்டுரையினுடைய தொடக்கத்துல பிடிஆர் அவர்கள் குறிப்பிடுறது என்னன்னா, நம்மளுடைய அரசமைப்பு சட்டத்தை வந்து உருவாக்கிய நபர்கள் எல்லாருமே நம்மை நாமே எப்படி ஆளணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து ரொம்பவே தெளிவாகவே வந்து வரையறுத்திருக்காங்க. ஆனால் இதற்கு வந்து காலப்போக்கில் பல்வேறு விதமான மாற்று கருத்துக்களும் நம்மளுடைய சமூகத்துல எழுந்திருக்கு. அதனால தான் இந்த 75 ஆண்டு கால அரசமைப்பு காலகட்டத்தில் 100க்கும் மேற்பட்ட திருத்தங்கள் வந்து நம்மளுடைய அரசமைப்பிலே வந்து நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாம பல்வேறு விதமான உச்சநீதிமன்ற தீர்ப்புகளும் வந்து பார்த்தீங்கன்னா சட்டமாகவே ஆயிருக்கு. ஸோ இப்படித்தான் நம்ம நாட்டினுடைய அரசமைப்புன்றது வந்து கடந்த 75 ஆண்டுகளாகவே இப்படி எவால்வ் ஆகி தான் வந்திருக்கு. ஆனால் கடந்த 2014க்கு அப்புறமா இது வேறுபட்டிருக்கு அப்படின்றது தான் பிடிஆர் அவர்கள் இதுல குறிப்பிடுறாரு. அதில் முக்கியமாக அவர் பயன்படுத்தக்கூடிய அந்த வார்த்தைகள் என்னன்னா, since 2014 capitalizing on the operational grey areas in the constitution, the union government has attempted an unprecedented centralization of power along with Consent interference in the functioning of democratically elected state governments, most often through the appointment of obdurate governors to state where the NDA has not be elected to the office. அதாவது குறிப்பாக 2014க்கு பிறகு எந்த மாதிரியான ஒரு நிலைமைகள் இப்போ தற்பொழுது இந்தியாவில் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னா, மக்களால் தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய மாநில அரசாங்கங்கள் இதுல கவர்னரின் மூலமாக பல்வேறு விதமான நிர்வாக குறுக்கீடுகளை வந்து ஒன்றிய அரசு தொடர்ச்சியாக செய்யுது அப்படின்றதையும் வந்து பிடிஆர் அவர்கள் குறிப்பிடுறாரு. அதுலயும் குறிப்பாக நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா, இந்த நிர்வாக குறுக்கீடுன்றது வந்து பாஜக இல்லாத மாநிலங்கள், அதாவது பாஜகன்றதை தாண்டி எந்தெந்த மாநிலங்கள்லாம் பாஜக கூட்டணி அரசாங்கம் இல்லையோ இந்த எல்லா இடத்துலையுமே இந்த இடர்பாடுகள் அப்படின்றது நடக்குது. இதுவே பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள்ல எந்த விதமான இடர்பாடுகளும் வரல. இதைத்தான் கடந்த 10 ஆண்டுகளாக பாஜகவை நோக்கி எதிர்க்கட்சிகள் வைக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டா இருக்கு. அதை பத்தி தான் பிடிஆர் அவர்கள் இதுல வந்து குறிப்பிட்டு எழுதியிருக்காரு. இப்படி தொடர்ச்சியாக ஆளுநர்களை வைத்து மாநில அரசாங்கத்தை முடக்குவதன் மூலமாக தொடர்ச்சியாக மாநிலங்களுக்கு அதிக அளவுக்கான அழுத்தங்கள் வந்து ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு. இதனுடைய பிரதிபலிப்பாகத்தான் கடந்த காலங்களிலும் சரி அல்லது தற்பொழுது தமிழ்நாடு அரசாங்கமும் சரி இதை வந்து எப்படியாச்சும் ஒரு தீர்வு எட்ட வேண்டும் அப்படின்ற காரணத்துக்காக தான் உச்சநீதிமன்றத்தை நோக்கி அங்க ஒரு தீர்வாச்சும் கிடைக்குமா அப்படின்ற இந்த நிலைமையை வந்து மாநில அரசாங்கத்துக்கு வந்து ஏற்படுத்துவதற்கான ஒரு முக்கியமான காரணமாகவும் இருக்கு அப்படின்றதையும் வந்து பிடிஆர் அவர்கள் இதுல எழுதியிருக்காரு. அதனாலேயே இந்த தீர்ப்பானது பார்த்தீங்கன்னா ஆளுநர் மாநில அரசினுடைய சட்டங்களை தடுக்கக்கூடிய விஷயத்தை வந்து பெரிய அளவுக்கு மட்டுப்படுத்தப்படும் அப்படின்றதையும் வந்து பிடிஆர் அவர்கள் குறிப்பிட்டிருக்காரு. இந்த தீர்ப்பின் மூலமாக மற்றொரு முக்கியமான விஷயங்கள் நம்மளுக்கு என்ன கிடைக்கப்பட்டிருக்குன்னா, நாடாளுமன்ற ஜனநாயகத்துல தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களுக்கு தான் அதிக அதிகாரங்கள் இங்க இருக்கு. ஆனால் ஆளுநரை பொறுத்த வரைக்கும் மக்களால நேரடியாக தேர்ந்தெடுக்கப்படுறவரே கிடையாது. ஆனால் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாத ஒரு ஆளுநர் வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சபை ஒரு மசோதாவை கொடுக்குது அப்படின்னா அதை கால வரையறையின்றி இனி ஆளுநர்களால நிறுத்தி வைக்க முடியாது அப்படின்றதையும் வந்து உச்சநீதிமன்றம் ஒரு தெளிவான ஒரு தீர்வையும் வந்து கொடுத்திருக்கு அப்படின்றதையும் வந்து இதுல குறிப்பிட்டிருக்காரு பிடிஆர் அவர்கள். இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் மூன்று முக்கியமான விஷயங்கள்ல வந்து இந்த இடத்துல பிடிஆர் அவர்கள் குறிப்பிடுறாரு. அது என்னன்னா, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் 10 மசோதாக்களை வந்து ஆளுநர் வந்து நிறுத்தி வச்சிருந்தார். அதுல குறிப்பாக பார்க்கும் பொழுது 2020ஆம் ஆண்டு அன்றைய அதிமுக ஆட்சி காலத்துல வந்து தமிழ்நாடு மீன்வள பல்கலைக்கழகத்துக்கு வந்து முன்னாள் முதலமைச்சரான ஜெயலலிதா அவர்களுடைய பெயரை வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கு வந்து ஒரு மசோதாவை அனுப்புறாங்க. அன்றையிலிருந்து தான் இந்த மசோதாக்களை வந்து நிறுத்தி வைக்கிறது அப்படின்றது வந்து நடந்திருக்கு. பல்கலைக்கழகங்களுடைய செயல்பாடுகளை வந்து விரைவாக நடக்கிறதுக்கு வந்து ஆளுநரினுடைய கையெழுத்துன்றது ரொம்ப முக்கியமானதாக இருந்தது. ஆனால் இப்படி மசோதாவை நிறுத்துவதன் மூலமாக அந்த பல்கலைக்கழகத்துடைய செயல்பாடுகளையே முடக்கக்கூடிய ஒரு விஷயமாகத்தான் இந்த ஒரு விஷயம்ன்றது முதல்ல அமைஞ்சிருக்குன்றது தான் பிடிஆர் அவர்கள் குறிப்பிடுறாரு. ஒரு பக்கம் ஆளுநர் வந்து ஒரு மசோதாக்களை வந்து நிறுத்தி வைக்கிறது ஒரு பக்கம், இதை தாண்டி மசோதாக்களை வந்து நிராகரிக்கக்கூடிய ஒரு விஷயமாகவும் செய்கிறார். இதில் பிடிஆர் அவர்கள் குறிப்பிடுற விஷயம் என்னன்னா, 10 மசோதாக்களையும் வந்து மீண்டும் தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து சட்டமன்றத்தில் நிறைவேற்றி மீண்டும் ஆளுநருக்கு அனுப்பியிருந்தார். ஆனால் இதில் குறிப்பிட்டது என்னன்னா, ஒரே மாதிரியான மசோதாக்கள் வந்து ஆளுநரிடம் மீண்டும் சமர்ப்பிக்கப்பட்டால் ஒப்புதலை நிறுத்தி வைப்பது அரசமைப்பு சட்டத்தின் ரீதியாக பார்க்கும் பொழுது அது அனுமதிக்க முடியாத ஒரு விஷயமாக இருக்கு. இருந்தாலும் ஒரு திருத்தப்பட்ட மசோதாவை வந்து மீண்டும் நிராகரிப்பதற்கு உட்பட்டதுதான் அப்படின்றதையும் வந்து பிடிஆர் அவர்கள் இதில் சொல்றாரு. ஆனால் இதுல மற்றொரு முக்கியமான விவகாரம் என்னன்னா, அரசியலுக்கு அப்பாற்பட்ட மாநில உரிமைகள் மற்றும் கூட்டாட்சி தன்மைக்கு இது இன்றியமையாத ஒரு விஷயமாகவும் இருக்குன்றதையும் வந்து பிடிஆர் அவர்கள் குறிப்பிடுறாரு. இருந்தாலும் ஆளுநர் வந்து தொடர்ச்சியாக அந்த மசோதாக்களுக்கு வந்து கையெழுத்து போடலைனாலும் அது வந்து இந்த சட்ட போராட்டத்துக்கு மற்றொரு வலுவான ஒரு விஷயமாகவும் அமைஞ்சிருக்கு அப்படின்றதையும் வந்து பிடிஆர் அவர்கள் குறிப்பிடுறார். குறிப்பாக இந்த தீர்ப்பை பொறுத்த வரைக்கும் உச்சநீதிமன்றம் இப்படிப்பட்ட ஆளுநருக்கு எதிரான வாதங்களை வைப்பதற்கான ஒரு முக்கியமான காரணமாக அமைஞ்சதும் வந்து ஆளுநர் இப்படி தொடர்ச்சியாக வருடக்கணக்காக இந்த மசோதாக்களுக்கு கையெழுத்திடாம இருக்கிறது தான். இப்படி தொடர்ச்சியாக மாநில அரசால் அனுப்பப்பட்ட இந்த மசோதாக்களை நிறுத்தி வைக்கிறதன் மூலமாக அரசமைப்பு சட்டத்திற்கே மிகப்பெரிய அளவுக்கு நெருக்கடி ஏற்படும் அப்படின்ற அடிப்படையில தான் உச்சநீதிமன்றம் அன்னைக்கு இப்படி ஒரு கடுமையான ஒரு தீர்ப்பையும் வந்து வழங்கியிருக்கு. அப்போ ஆளுநரினுடைய இந்த செயல்பாடுகளின் மூலமாக இந்த சட்ட போராட்டத்தின் மூலமாக அதிக அளவுக்கான ஒரு வெற்றியும் வந்து உறுதி செய்யப்பட்டிருக்கு அப்படின்றதையும் வந்து பிடிஆர் அவர்கள் சொல்லக்கூடிய இந்த விஷயத்துல ஒரு முக்கியமான ஒரு அம்சமாகவும் இருக்கு. இதை தாண்டி பிடிஆர் அவர்கள் இதில் குறிப்பிடுற விஷயம் என்னன்னா, தற்பொழுது மிகப்பெரிய அளவுக்கு பேசு பொருளாக இருக்கக்கூடிய அந்த அரசமைப்பில் இருக்கக்கூடிய ஆர்டிகல் 142 தான். அதாவது உச்சநீதிமன்றத்துக்கு இருக்கக்கூடிய அந்த அதிகபட்ச அதிகாரங்கள். இப்போ உச்சநீதிமன்றம் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, ஆளுநர் வந்து இந்த மசோதாக்களுக்கு வந்து கையெழுத்து இடலை, அதனால எங்க கிட்ட இருக்கக்கூடிய இந்த 142 பயன்படுத்தி நாங்களே இந்த மசோதாக்களுக்கு ஒப்புதல் தரோம் அப்படின்றதையும் வந்து அன்னைக்கு குறிப்பிட்டிருந்தாங்க. இப்போ இதைத்தான் வந்து துணை குடியரசுத் தலைவரான ஜெகதீப் தங்கர் வந்து மிகப்பெரிய அளவுக்கு ஒரு கடுமையான விமர்சனமாகவும் வச்சிருந்தார். அவரை தாண்டி பாஜகவினுடைய எம்பியான நிஷாந்த் துபேவும் வந்து ஒரு மிகப்பெரிய அளவுக்கு விமர்சனத்தை வச்சிருந்தார். இப்போ ஜெகதீப் தங்கர் அவருடைய விமர்சனம் என்ன அப்படின்னா, உச்சநீதிமன்றமா அல்லது சூப்பர் பார்லிமெண்டா அப்படின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்தினார். அப்போ இந்த வார்த்தையானது வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கும் பொருந்தாதா அப்படின்ற ஒரு கேள்வியும் வந்து எல்லாமே இல்லை. ஏன்னா தமிழ்நாடு அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் இங்க இருக்கக்கூடிய 6 கோடி வாக்காளர்களால தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசாங்கம். அப்போ இந்த அரசாங்கம் வந்து ஒரு மசோதாவை பாஸ் பண்ணுது அப்படின்னா அதற்கு கையெழுத்திட வேண்டியது வந்து தமிழ்நாட்டினுடைய ஆளுநரினுடைய ஒரு கடமையா இருக்கு. அப்போ ஆளுநர் மட்டும் சூப்பர் சிஎமாக இங்க செயல்படலாம், ஆனால் உச்சநீதிமன்றம் வந்து தமிழ்நாட்டிற்கு நியாயம் கிடைக்கக்கூடிய ஒரு விஷயத்தை செஞ்சா அது வந்து சூப்பர் பார்லிமெண்ட்டாக செயல்படலாமா அப்படின்ற ஒரு விமர்சனத்தை வந்து ஜெகதீப் தங்கர், அதுவும் இந்தியாவினுடைய துணை குடியரசுத் தலைவராக இருக்கக்கூடியவர், இப்படி ஒரு கருத்தை வந்து முன் வச்சிருக்காரு. அப்போ இந்த 142 அதிகாரத்தை பயன்படுத்துவதன் மூலமாக உச்சநீதிமன்றம் அதன் அசாதாரணமான அதிகாரங்களை வந்து பயன்படுத்தும் அப்படின்றதையும் வந்து இந்த தீர்ப்பின் மூலமாக நமக்கு தெள்ள தெளிவாக தெரியுதுன்றது தான் பிடிஆர் அவர்கள் இதுல குறிப்பிடுறாரு. அதுவும் குறிப்பாக நீதிமன்றம் இந்த நடவடிக்கை எடுப்பதற்கு தள்ளப்பட்ட ஒரு விஷயமாக பார்க்கப்படுவது ஆளுநர் வந்து இந்த மசோதாக்கு கையெழுத்து போடாம இருந்த காரணத்தினால தான் நீதிமன்றத்துக்கு இந்த ஒரு நிலைமை ஏற்பட்டது அப்படின்றதையும் நம்மளால மறுக்க முடியாத ஒரு விஷயமா இருக்கு. இது மட்டும் இல்லாம சில தூய்மைவாதிகள் நிர்வாக நடவடிக்கைகள்ல வந்து நீதிமன்றத்தினுடைய அரிய முயற்சியை பற்றி புலம்பிக்கிட்டே இருக்காங்க. நீதிமன்றத்தினுடைய நடவடிக்கை முழுவதும் ஆளுநர் அலுவலகத்தினுடைய அசாதாரண நடவடிக்கையால இந்த நடவடிக்கைகள் கட்டாயமாக்கப்பட்டது என்பதையும் வந்து இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் அப்பட்டமாக தெரிய வருது அப்படின்றதையும் வந்து பிடிஆர் அவர்கள் இதுல குறிப்பிடுறாரு. அது மட்டும் இல்லாம நீதிமன்றத்துல வந்து ஆளுநர் தரப்புல இருந்து சொல்லப்பட்ட ஒரு விஷயத்தையும் வந்து பிடிஆர் அவர்கள் இதுல குறிப்பிடுறாரு. அதுதான் மிகவும் ஆபத்தான ஒரு விஷயமாக பார்க்கப்படுது. அது என்னன்னா, தமிழ்நாடு அரசாங்கம் ஒரு சட்டத்தை வந்து இயற்றுறாங்க, அதை வந்து ஆளுநர் வந்து எந்த விதமான ஒப்புதலும் இல்லாம அப்படியே வந்து முடக்கி வச்சிருக்காரு. அதை பிரதியை மட்டும் அவர் வச்சுக்கிட்டு நகலை வந்து மீண்டும் வந்து தமிழ்நாட்டுக்கே வந்து அனுப்புறாரு. அதாவது இந்த சட்டத்துல வந்து எனக்கு வந்து கையெழுத்து போடுவதற்கு விருப்பம் இல்லை, இந்த ஒரு அர்த்தத்துல தான் அவங்க சொல்றாங்க இல்லையா. இப்போ ராஜ்பவன்ல வந்து இந்த சட்டத்துல இருந்து திரும்ப அனுப்புறாங்க. இப்ப இதற்கு வந்து ஆளுநர் தரப்புல இருந்து சொல்லப்பட்ட ஒரு விஷயம் என்னன்னா, ஆளுநரால திருப்பி அனுப்பப்பட்ட ஒரு மசோதாவை வந்து மீண்டும் சட்டமன்றத்துல வந்து நிறைவேற்றுவதற்கு சட்டமன்றத்துக்கே அதிகாரம் இல்லை அப்படின்றது தான் மிகவும் ஒரு ஆபத்தான ஒரு விஷயம் அப்படின்றது தான் பிடிஆர் அவர்கள் இதுல குறிப்பிடுறாரு. இப்படி ஆளுநருக்கு செய்வதற்கு எந்த விதமான அதிகாரமும் இல்லை அப்படின்றது வந்து 2023ஆம் ஆண்டு Punjab state versus governor of Punjab அந்த வழக்கிலேயே வந்து உச்சநீதிமன்றம் தெளிவான ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கு. ஆனா ஆளுநர் என்ன பண்றாரு அப்படின்னா, ஒரு மசோதா வருது, அதுக்கு வந்து ரொம்ப நாளாவே கையெழுத்து போடாம அப்படியே வச்சிருக்காரு. திடீர்னு இந்த வழக்கு வருது அப்படின்னும் பொழுது பாத்தீங்கன்னா திடீர்னு வந்து அந்த குடியரசுத் தலைவருக்கும் அனுப்புறாரு. இப்படி மாத்தி மாத்தி ஒரு விளையாட்டை செய்வதன் மூலமாக நீதித்துறையும் ஒரு பக்கம் ஏமாத்திக்கிட்டு இருக்காரு, இன்னொரு பக்கம் மாநில அரசாங்கத்தினுடைய நிர்வாகத்தை முடக்கக்கூடிய ஒரு வேலையும் செய்யறாரு அப்படின்றதையும் வந்து பிடிஆர் அவர்கள் இதுல குறிப்பிடுறாரு. இது மட்டும் இல்லாம இந்த தீர்ப்பினுடைய 432வது பேராவில் வந்து ஆளுநரை நோக்கி உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதி என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, ஆளுநரின் நடத்தையினுடைய வெளிப்பாடு அப்படின்றது வந்து நேர்மையற்ற தன்மையில் உள்ளது அப்படின்றதையும் வந்து இந்த கட்டுரையில வந்து பிடிஆர் அவர்கள் குறிப்பிட்டிருக்காரு. இதை தாண்டி அரசமைப்பு சட்டத்தினுடைய 200 மற்றும் 201வது பிரிவின் கீழே வந்து ஆளுநர் மற்றும் ஜனாதிபதி இவர்களுக்கு இருவருக்குமே பார்த்தீங்கன்னா இதுவரைக்கும் எந்த விதமான கால வரையறையும் இல்லாம இருக்கு. அதை வந்து உச்சநீதிமன்றம் தற்பொழுது 1 மாதம் அல்லது 3 மாதத்திற்குள்ள வந்து ஒரு காலக்கெடுவை நியமித்ததன் மூலமாக மாநில அரசினுடைய அந்த நிர்வாகத்திற்கு தடங்கள் வந்து சற்று குறைவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு அப்படின்றதையும் வந்து இதுல வந்து பிடிஆர் அவர்கள் குறிப்பிடுறாரு. இந்த கட்டுரையினுடைய மிக முக்கியமான பகுதியாக நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா, மக்களால் விரும்பி தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசாங்கத்தினுடைய செயல்பாடுகளை மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாத ஒருவரோ அல்லது நியமிக்கப்படுற ஏதாவது ஒரு உறுப்பினரோ தன்னுடைய எல்லையற்ற அதிகாரத்தின் மூலமாக மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாத ஒருவருக்கு எல்லையற்ற அதிகாரம் இல்லை அப்படின்றதையும் இந்த தீர்ப்பு உறுதி செஞ்சிருக்கு அப்படின்றதையும் வந்து பிடிஆர் அவர்கள் குறிப்பிடுறாரு. அது மட்டும் இல்லாம இந்த தீர்ப்பினுடைய மற்றொரு முக்கியமான அம்சமாக ஆளுநர் மற்றும் குடியரசுத் தலைவர் இவங்க ரெண்டு பேருக்குமே வீட்டோ அதிகாரமோ அல்லது பாக்கெட் வீட்டோ அதிகாரமுமே கிடையாது. அவர்களினுடைய அதிகாரம் சார்ந்த விஷயங்களும் நீதிமன்றத்தால மறு ஆய்வு செய்யப்பட்டிருக்கு அப்படின்றதையும் வந்து பிடிஆர் அவர்கள் இதுல வந்து குறிப்பிடுறாரு. அது மட்டும் இல்லாம ஜனநாயகத்தினுடைய அடிப்படை கோட்பாட்டையும் வந்து நீதிமன்றம் உறுதி செஞ்சிருக்கு அப்படின்னு, எந்த நபருமே சட்டத்திற்கு அப்பாற்பட்டவர்கள் அல்ல அப்படின்றதையும் வந்து பிடிஆர் சொல்றாரு. இதுல குறிப்பாக இறுதியாக அவர் முடிக்கும் பொழுது யுனைடெட் கிங்டமுடைய மன்னரை விடவும் இந்தியாவினுடைய ஜனாதிபதியினுடைய அதிகாரங்கள் அதிகமாக இருக்கும் பட்சத்துல இந்தியாவினுடைய அந்த அரசமைப்பு சட்டத்தை உருவாக்கியவர்களுக்கே மிகப்பெரிய அவமானம் அப்படின்றது தான் பிடிஆர் அவர்கள் இதுல குறிப்பிடுறாரு. ஒட்டுமொத்தத்தில் பார்க்கும் பொழுது மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுற ஒரு முதலமைச்சர் இங்க இருக்கும் பொழுது மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாத ஒரு கவர்னர், இந்த கவர்னர் அப்படின்ற அந்த பதவியை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு வந்து ஏற்கனவே ஒரு நிலைப்பாடை தெரிவிச்சிருக்கு. என்னன்னா ஆட்டுக்கு தாடியும் நாட்டுக்கு ஆளுநரும் அப்படின்ற அடிப்படையில தான் அண்ணா அவர்கள் வந்து 1960 காலகட்டத்தில் சொல்லியிருந்தார். இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல இந்த கவர்னர் அப்படின்ற இந்த அதிகாரமே வந்து உருவாக்கப்பட்டது வந்து பிரிட்டிஷாருடைய ஆட்சி காலத்துல தான். அப்போ இந்தியா வந்து ஒரு காலனியாக இருந்திருக்கு. அப்படி இருக்கும் பொழுது இன்றைக்கு சுதந்திரம் பெற்றதுக்கு அப்புறமும் இந்த கவர்னர் பதவி அப்படின்றது வந்து தொடர்கிறது. இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவருக்கு அதிகாரமா அல்லது மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாத ஆளுநருக்கு அதிகாரமா அப்படின்றது தான் இன்னைக்கு இந்தியா முழுவதும் ஒரு முக்கியமான ஒரு விவாதமாக எழுந்திருக்கு. இதை தாண்டி உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பையே பார்த்தீங்கன்னா பாஜகவை ஆதரிக்கிறவங்களும் சரி அல்லது துணை குடியரசுத் தலைவர்களும் சரி Modi யினுடைய குரலாக தான் வந்து அவர் வந்து முன்வைக்கிறார் தான் நம்மளால பார்க்க முடியுது. பிடிஆர் அவர்களுடைய இந்த கட்டுரை குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் மின்னம்பலம். நான் விஷால் பொலிவர். நன்றி, வணக்கம்.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட MVM strong கூட்டு பெருங்காயம்.
GRC jewellers Kanchipuram. வாருங்கள், சேமியுங்கள். வாடிக்கையாளர் அனைவருக்கும் இனிய அக்ஷய திருதியை நல்வாழ்த்துக்கள்.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.